இல்லுமினாட்டி அங்கத்தினர்கள் யார் யார் பலருக்குத் தெரியாத வண்ணம் இல்லுமினாட்டி ரகசியம் காப்பதின் முக்கியத்துவம் நமக்குப் புரிகிறது. பலருக்குத் தெரிந்திருந்தால் அதற்குப் பெயர் ரகசியமே அல்ல. இல்லுமினாட்டி அங்கத்தினர்கள் யார் யார் என்பது பரம ரகசியமாக பல நூற்றாண்டுகளாக யாருக்கும் வெளியே தெரியாமல் இருந்து வந்தது. ஆனால் சமீப காலங்களில் அது வெளியே தலைகாட்ட ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இல்லுமினாட்டி அங்கத்தினராக இருந்து தற்போது அதை விட்டுவிட்டு வெளியே வந்த ஒருவரால் பதிமூன்று குடும்பங்கள் பற்றி அடையாளம் சொல்லப்பட்டுள்ளன. அவர்கள் Rothschild, Rockefeller, Onassis, DuPont, Kennedy, Russell, Merovingian, Astor, Wickashin, Van Duyn, Bundy, Walt Disney, Collins குடும்பங்கள். இவர்களைத் தவிர இன்னும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இக்குடும்பங்களின் இரத்த உறவுகள் என்றாலும் அத்தனை தூய இரத்தம் படைத்தவர்கள் இல்லை என்பதால் அவர்கள் இந்த பதிமூன்று குடும்பங்களுக்கும் அடுத்த நிலையில்தான் வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். கணித மேதை பிதாகரஸ் காலத்திலிருந்தே செயல்பட்டு வந்த ஒரு ரகசிக் குழுதான் இல்லுமினாட்டி என்பதால் இவர்கள் அனைவரும் கணிதத்தில் புலிகள். தங்களை ஒருவரை ஒருவர் அடையாளம் தெரிந்து கொள்ள இரண்டு எண்களை உபயோகிக்கிறார்கள். ஒருவர் இருநூற்று இருபது என்று எழுதிக் காட்டினால் இன்னொருவர் இருநூற்று எண்பத்தி நான்கு என்று எழுதிக் காட்ட வேண்டும். அப்படிச் செய்தால்தான் இருவரும் இல்லுமினாட்டியைச் சேர்ந்தவர்கள் என்பதை ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வார்கள். இருநூற்று இருபது என்ற எண்ணை மிச்சமில்லாமல் வகுக்கும் எண்களை எல்லாம் கூட்டினால் வரும் எண்தான என்று சொல்வார்கள். டோட் இல்லுமினாட்டியில் ஒருவர் தற்போது எந்த பதவி நிலையில் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த மறுபடியும் எண்களைத்தான் உபயோகிப்பார்கள். அதில் ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய எண்கள் முக்கியமானவை. அவற்றை விளக்கினால் இன்னும் குழப்பம் ஏற்படும். எனவே அதை விட்டுவிடுவோம். இல்லுமினாட்டி தங்களுடைய சில எண்ணங்களை செயல்படுத்த விரும்பினால் அதை ஒருவித மந்திர மாந்திரிக வழிகளாகத்தான் வெளியிடுவார்கள். அதையும் தங்களுடன் தொடர்பே இல்லாதது போலத் தோன்றும் சில மத அமைப்புகள் மூலமும் சமூக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமும் ரகசிய குழுக்களாக ஏற்கனவே செயல்பட்டு வருபவர்கள் மூலமும்தான் செய்வார்கள். இப்படிச் செயல்படுபவர்கள் இல்லுமினாட்டியினுடைய கீழ்நிலை அங்கத்தினர்களாகத்தான் இருப்பார்களேயன்றி அதனுடைய ரகசியம் முழுவதையும் தெரிந்த மேல்நிலை அங்கத்தினர்களாக இருக்க மாட்டார்கள். இந்த கீழ்நிலை அங்கத்தினர்களுக்கு ஒரு மாதிரி கோடு காட்டப்படுமே தவிர முழு ரகசியமும் விளக்கப்பட மாட்டாது. எந்த கீழ்நிலை அங்கத்தினரும் எப்போது வேண்டுமானாலும் மனம் மாறி இவ்வமைப்புக்கு துரோகம் செய்யும் விதமாக வெளியே சென்று உண்மையை உளறிவிடக்கூடும் என்பதால் இந்த ஏற்பாடு. இல்லுமினாட்டியினுடைய சில போதனைகள் சற்றே திரிக்கப்பட்ட விதத்தில் கிறிஸ்தவம், யூதம், இந்து, பௌத்தம் போன்ற மதங்களில் வெளிப்படத்தான் செய்கின்றன என்று சொல்கிறார்கள். உலகத்தில் தற்போது உள்ள பெரும்பான்மையான மதங்கள் கடவுளால் நேரடியாக போதிக்கப்பட்டவை. கடவுள் தன்னை வெளிக்காட்டிக் கொண்டுதான் சொல்லவன் செய்திகளை நேரடியாக மக்களுக்குச் சொன்னார்.
கிறிஸ்டியானிடியில் கடவுளே கிறிஸ்துவாக பிறந்து தன் போதனைகளைச் சொன்னார் என்று வருகிறது. ஜோடோயிசத்தில் மவுண்ட் சினையில் கடவுளே நேரடியாக மோசஸருக்கு தன்னுடைய பத்து கட்டளைகளை சொல்லிக் கொடுத்தார். இஸ்லாத்தில் இறைத்தூதர் முகமதுக்கு கேப்ரியல் மூலமாக அல்லாவினுடைய வார்த்தைகள் கவிதைகளாக சொல்லப்பட்டன. இந்து மதத்தில் பல கடவுளின் அவதாரங்களின் மூலம் அவர் தன்னை வெளிக்காட்டிக் கொண்டார். ஆனால் சொல்ல வந்ததை தெளிவாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்று சொல்ல முடியாது. ராமர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்களின் வாழ்க்கை வரலாற்றை அவதானித்தே நாம் அவர்கள் சொல்ல வந்த செய்தியை யூகித்துக் கொள்ள வேண்டியதாயிருக்கிறது. மேலும் சில அவதாரங்களின் நோக்கங்கள் அத்தனை தெளிவாக புரிவதே இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக கடவுளிடமிருந்து வந்த செய்திகள் பல்வேறு விதத்தில் வந்திருப்பதாக மனித சமுதாயம் நம்பிக்கொண்டிருந்தாலும் சரியாக என்ன சொல்லப்பட்டது என்பதில் அவர்களுக்குள் ஒரு தீர்க்கமான முடிவு இல்லை. மேலும் அது அவர்களிடையே தொடர்ந்து பல குழப்பங்களையும் கருத்து வேறுபாட்டால் வன்முறைகளையும் உருவாக்கிக் கொண்டுதான் வருகிறது. கடவுள் சரியாகச் சொல்லவில்லையா? மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சரியாக சொல்ல முடியாத கடவுள் என்ன விதமான கடவுளாக இருந்திருக்கக்கூடும்? புத்த மதத்தில் கடவுளுக்குப் பதிலாக புத்தரே வந்து தன்னுடைய போதனைகளைச் சொல்லியிருக்கிறார். அவர் எதையும் மறைக்கவில்லை. ஆனால் அவர் சொல்லிவிட்டுப் போனதில் இறைத்தன்மை மிக்கதாக எது இருக்கிறது என்ற குழப்பம் இன்றும் நீடிக்கிறது. இல்லுமினாட்டி போன்ற ரகசிய மதத்தில் இது முற்றிலும் வேறுபட்டு நிற்கிறது. இல்லுமினாட்டி என்ற மதம் என்னவென்று யாருக்கும் முழுமையாக சொல்லப்படவில்லை. பல அதிபயங்கர ரகசியங்கள், குடலை நடுங்க வைக்கும் உயிரைத் தாண்டிய விஷயங்கள் குறித்த அவர்களது வினோத சாங்கிய சம்பிரதாயங்கள் போன்ற ரகசியங்கள் பல இன்றும் மறைத்தே வைக்கப்பட்டுள்ளன. தெரிந்து கொள்ளும் தேடலில் ஆர்வமுடன் இருப்பவர்கள் உடனடியாக சேர்த்துக் கொள்ளப்படுவதில்லை. அவர்களுக்கு பல்வேறு சோதனைகள் மறைமுகமாக வைக்கப்பட்டு பின் யாரோ ஒருவரால் தொடர்பு கொள்ளப்பட்டு படிப்படியாக அவர் தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரகசிய மதத்தின் கோட்பாடுகள் எந்த புனித புத்தகத்திலும் எழுதி வைக்கப்பட்டது அல்ல. இதனுடைய விடைகளை அறிந்து கொள்ள முயலும் எவரும் பல புதிர்களை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தியாக மனப்பான்மையுடனும் மிகுந்த ஈடுபாட்டுடனும் முயற்சிக்கும் வெகு சிலருக்கு மட்டுமே இவை தெரிய வந்திருக்கின்றன. புலன்களை பெருமளவு பாதிக்கும் சாங்கிய சம்பிரதாயங்கள் இவர்களுக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. அதில் இந்த உடலிலிருந்து வெளியே வந்து செய்ய வேண்டிய தாந்திரிக விஷயங்கள் பல அடங்கியிருப்பதாகச் சொல்லப்படுகிறது. ஒருவன் தான் சௌகரியமாக வாழும் வாழ்க்கையை விட்டுவிட்டு மிகக் கொடூரமான சோதனைகளில் அவனை ஈடுபடுத்திக் கொண்டு செய்தாலே அது சாத்தியம் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படையாகச் சொல்லப்பட்ட பல மதங்களுக்கும் இவர்களுடைய ரகசிய மதத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இவர்கள் உண்மையைத் தேடி அலைபவர்கள். அந்தக் கடைசி மாறுதலுக்கு, உயர்நிலைக்குத் தங்களை தயார்படுத்திக் கொள்பவர்கள். இவர்கள் தாந்திரிக முறையில் தங்களின் கண்களைத் திறந்து பார்த்து தங்களால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எதையெதை சாதிக்க முடியும் என்று அறிந்து கொள்ளும் வேட்கையில் இருப்பவர்கள்.
இல்லுமினாட்டியில் உள்ள மேற்பட்டவர்களை பத்து நிலைகளாக ஆறாயிரத்துக்கும் டிகிரீஸ் பிரித்து வைத்திருக்கிறார்கள். முதல் ஏழு நிலைகள் சாதாரண நிலைகள் என்றும், அதற்கு மேல் மீதமுள்ள மூன்று நிலைகள் ரகசிய நிலைகள் என்றும் தரம் பிரிக்கப்பட்டுள்ளன. பத்தாவது நிலையை அடைந்து எல்லா ரகசியங்களையும் தெரிந்து கொண்டவர்களில் பன்னிரண்டு பேரை தேர்ந்தெடுத்து ஒரு ஆளும் குழுவை நியமித்து வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் கிராண்ட் மாஸ்டர் என்று அழைக்கப்படுகிறார். இப்பதவிகள் அவர்கள் உயிர் வாழும் வரை தொடரும். தற்போது ஏழாம் நிலையில் இருக்கும் இல்லுமினாட்டியில் ஒருவர்தான் தன் திருவாய் மலர்ந்து சில ரகசியங்களை வெளியே சொல்லியிருக்கிறார். அது ஆறாம் நிலையும் அதற்கு கீழ் இருப்பவர்களையும் குறித்து மட்டுமாக இருக்கிறது. பொதுவாக மிகப்பெரிய பணக்கார ராஜவம்சத்து குடும்ப வாரிசுகளாக பலர் இருப்பார்கள் இல்லுமினாட்டியில் என்பதால் அவர்களில் அங்கத்தினராக யார் யார் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. அவரவர்கள் அவர்களுடைய துறையில் சாதனைகள் படைத்து வர வேண்டும். டோட் இடையே இல்லுமினாட்டி குழுவினுடைய ரகசியங்களை அறிந்து கொள்வதில் ஒருவர் எந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டி வருகிறார் என்பதைப் பொறுத்து அவர்கள் தேர்வு அமையும். இவர்களில் யாரும் தாங்கள் அங்கத்தினராக வேண்டுமென்று விரும்புவதாக நேராக விண்ணப்பிக்க முடியாது. ஏற்கனவே அங்கத்தினராக உள்ளவர்களில் யாராவது ஒருவர் எப்போதாவது யாரையாவது ஒருவரைத் தேர்ந்தெடுத்து அவராகவே தொடர்பு கொள்வார். அதுவரை பொறுமை காத்து வர வேண்டும். இல்லுமினாட்டி எதை நோக்கிப் போய்க் கொண்டு இருக்கிறார்கள் என்பதைப் பற்றி ஓரளவு தெளிவு பெற்று இருப்பதாக அவர்கள் நம்புகிறவர்களையே தேர்ந்தெடுப்பார்கள். சில சமயங்களில் பல ஆண்டுகள் வரை கூட யாரையும் தேர்ந்தெடுக்காமலேயே இருப்பார்கள். இவர்கள் அறிவாளித்தனமாக அதே சமயம் சிக்கலான சில புதிர்களை ஆங்காங்கே இக்குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் கண்களில் படும்படி விட்டு வைப்பார்கள். உண்மையான தேடுதலில் இருப்பவர்கள் அக்குறிப்புகளைப் பார்த்து ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம். பலரும் உண்மையாகத்தான் தேடுவார்கள் என்றாலும் சிலர் எதிரிகளின் கைக்கூலிகளாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் இவர்களுக்கு எப்போதும் உண்டு. ஆகவே அங்கத்தினர்களைத் தேர்ந்தெடுப்பதில் இல்லுமினாட்டிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பார்கள். தேடுதல் தவறான நோக்கத்துக்காக இருப்பதாக கருதப்பட்டால் இல்லுமினாட்டிகள் அவர்களை இவ்வுலகத்தை விட்டே நீக்கிவிட்ட முன்மாதிரிகள் இதுவரை பல உண்டு. புதியவர்களை மிக மிக ஜாக்கிரதையாகத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். சரியென்று படுபவரை சேர்த்துக் கொள்ளும் முன் அவரை சோதிக்கும் விதமாக அவரிடம் ஒரு கடிதம் கொடுக்கப்படும். கீழ்க்கண்டவற்றை உங்களுக்கு தெரிவிக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். நான் அதை நீங்கள் உங்களுக்கு உபயோகமானதாகவோ அல்லது உபயோகமற்றதாகவோ கருதக்கூடும். நீங்கள் எதிர்நோக்கியுள்ள சில சிக்கலான சவால்களுக்கு இது ஒரு அறிமுகத் தீர்வாக அமையக்கூடும். தேடுதலில் உள்ள உங்களைப் போன்ற பலரும் பலவகை பிரச்சனைகளை எதிர்நோக்கியிருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உங்களை அறியாமலே தானாகவே உருவாக்கப்பட்டு உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்கள் மனதுக்கு ஏற்ற வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். உண்மையான ரகசியத்தை காக்கும் பொருட்டு உங்களுக்கு மூன்று வழிகள் மறைமுகமாக உணர்த்தப்படும். அதில் இரண்டு தவறானவை. அவை தனித்தன்மை வாய்ந்ததாகவும் உங்களை திருப்தி செய்யும் வகையிலும் இருக்கும். உங்கள் மன உணர்ச்சியில் கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வழியாக அது முதலில் தன்னை பொய்யாகக் காட்டி பின் தன் சுய முகத்தைக் காட்டும். மூன்று வழிகளிலுமே நீங்கள் ஒன்றை அடுத்து மற்றதை செய்ய வேண்டியவற்றை சில குறிப்புகளால் உணர்த்தும் வழிகளாக இருக்கும். பெரும்பான்மையான நேரங்களில் அது கதைகளாகவோ ஓவியங்களாகவோ இருக்கக்கூடும். மூன்று வழிகளிலும் ஆரம்பத்தில் சொல்லப்படும் வழி ஒரே மாதிரியாக இருக்கும். நடுவே தாங்கள் செல்லும் பாதை தவறாக இருந்தால் அதை உணர்ந்து கொண்டவர்கள் மட்டுமே சரியான பாதைக்கு மீண்டும் வர முடியும். பல ஆண்டுகள் ஒரு வழியில் கடினமாக முயன்று வந்த பிறகு வந்த வழி தவறு. ஆகவே அத்தனை உழைப்பும் வீண் என்று கருதி புதிய பாதைக்கு செல்வதற்கு பலருக்கு தயக்கம் இருக்கக்கூடும். ஏற்கெனவே சென்று கொண்டு இருந்தோம் சரியான பாதையில்தான் என இத்தனை காலமாக நம்பியவர்களுக்கு பாதை மாறுவது அத்தனை சுலபம் அல்ல. மேலும் அப்படியே மாறினாலும் அடுத்து மீதமிருக்கும் இன்னொரு தவறான பாதைக்குப் போய்விடக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. பலர் இந்த துரதிருஷ்டவசமான வழியைத்தான் தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். சரியான பாதையில் முறையான முன்னேற்றம் கண்டவர்கள் பின் எங்களால் தொடர்பு கொள்ளப்படுவார்கள். இருந்தாலும் உடனடியாக அங்கத்தினர்களாக சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டார்கள். அவர்கள் எதிரிகளின் கையாட்கள் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் சோதிக்கப்பட்டு உறுதி செய்து கொள்ளப்படுவார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பு இரண்டு முறை எதிரிகளின் கையாட்கள் ஏறத்தாழ கடைசிப்படி வரை முன்னேறி வந்தபின் கண்டறியப்பட்டு நீக்கப்பட்டு இருக்கிறார்கள். பல காலங்களாக தொடரும் எங்களுடைய மிகப்பெரிய பயம் எங்களுடைய கடைசி ரகசியத்தை யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதான். தேடுதலில் உள்ளோரும் மிகக் கடுமையாக உழைக்க வேண்டும். மிக அறிவாளியாக இருக்க வேண்டும். எது பொய் எது உண்மை என்று இனம் பிரிக்கத் தெரிந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றில் உண்மையைக் கண்டுவிட்டதாக அவர்கள் முழுமையாக நம்பினாலும் அது தவறாக இருக்கவும் அத்தனை சாத்தியமும் உண்டு என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சந்தேகத்துக்கு சற்றும் இடமில்லாத வகையில் இதுதான் உண்மை என்று கண்டறிந்து இருக்க வேண்டும். இப்படி இருப்பதாக ஒருவர் கண்டறியப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் அவரை நாங்கள் தொடர்பு கொள்வோம். அதன் பிறகு அவருடைய அடுத்தடுத்த வேலைகளாக சமிக்ஞைகள் மூலம் நாங்கள் ஒன்று மாற்றி ஒன்று என்று அவர் கண்ணில் படும்படி ஒரு சில வருடங்களிலேயே பல விஷயங்களை சொல்லிவிடுவோம். உங்களைப் போல ஒருவர் அதைக் கண்டுகொண்டால், எது பொய் எது உண்மை என்று அறிந்து கொண்டால், ஏமாற்று வேலையிலிருந்து உண்மையான வேலை எது என்பதை புரிந்து கொண்டால் நீங்கள் மேலே வந்து கொண்டே இருக்கலாம். பெரும்பாலான நேரங்களில் உண்மைகள் பட்டவர்த்தனமாக எளிமையாக புரியும்படியே காட்டப்பட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை அளித்திருக்கிறோம். நீங்கள் அதை உண்மையாக நியாயமாக தேடாதவனாக இருந்தால் நீங்கள் அதை என்றும் காணப்போவதில்லை என்பது மட்டும் நிச்சயம். வாழ்த்துக்கள். மேலே கடிதத்தில் சொல்லப்பட்டுள்ளவற்றை வைத்து எதை புரிந்து கொள்வது?
ஒரு விளையாட்டை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். ஃபுட்பால் விளையாட்டை நேரிலோ டிவியிலோ பார்க்காமல் அதை எப்படி விளையாடுவது, அதில் ஆப்சைடு என்பது என்ன, அதன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன என்று ஒருவர் எவ்வளவு விளக்கினாலும் நமக்குப் புரியாதது போலத்தான் இதுவும். டோட் விளையாட்டில் முழுமூச்சாக இறங்கிவிட்டவர்களுக்கு மொத்தமும் புரியும். விளையாட விளையாட மேலும் தெளிவாகும்.